அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அமாவாசைங்க. இந்த அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்களே ஒரு 5 வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாத்தையுமே பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு எது செய்வதற்கு எளிதாக இருக்குதோ, என்ன பொருள் வந்து கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு செய்யுங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே காலையில் அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேங்க. இது பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் செய்கிறவங்க, மேலும் ஏதாவது ஆஃபீஸில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிற பொறாமை கண்கள் இருக்கும் இல்லையா, அவங்கக்கிட்டேருந்து தப்பிக்கவும், நம்மளுடைய வீடு வாகனத்தை பாதுகாக்கவும், ஒரு கவசம் போல் வீட்டை வந்து ஒரு சக்திக்கு பாதுகாக்கணும் அப்படின்னு இருந்தால் அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கன்னு போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். அதை கூட நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு செய்யலாம். மேலும் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தாவே போதும். நம்ம வீட்டில் எப்போதுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளாகட்டும், அமாவாசை திதி அன்றாகட்டும், ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு கண் திருஷ்டி வந்து எடுப்பாங்க. நம்முடைய முன்னோர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழக்கத்தை ரெகுலராகவே வந்து வச்சுட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த 2 நாட்களும் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி எடுக்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாகவே கருதப்பட்டு வந்துச்சு. மற்ற நாட்களுக்கு இல்லாத சக்தி இந்த 2 நாட்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு அந்த பிரபஞ்ச சக்தி வந்து நல்லா வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அதாவது நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்குவதற்கும் அதிக பவர் கொண்ட நாளாக இருக்கும். அதனால தான் இந்த நாளில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும். மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கும் செய்யலாம், இல்லைன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் செய்யலாம். ஏன்னா கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை சமாளிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற எதிரிகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன திருஷ்டி எடுக்கும் முறையை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. ஏன்னா நல்லா தான் இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோர்வாயிடுவோம். உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்கும். தொழில் திடீர்னு நஷ்டமாயிடும். நல்லா வண்டியெல்லாம் சூப்பராக தான் ஓட்டுவோம், ஆனால் திடீர்னு பார்த்தா கீழே விழுந்து சின்ன சின்ன விபத்துகள் வந்து ஏற்படும். இது மாதிரி ஏதாவது ஒரு தடைகள், பிரச்சனைகள், என்னடா நமக்கு இப்படி ஆகுது, முன்னெல்லாம் இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி நினைப்போம். உங்களை எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்ச நாட்களாகவே இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்குது. நானும் இந்த பரிகாரங்களெல்லாம் செஞ்சு ஓரளவுக்கு முன்னேற்றம் தெரியறதுனால தான் உங்களோட வந்துட்டு இதை நான் நம்பிக்கையோட ஷேர் பண்ணிக்க முடியுது. சரி, என்ன பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை வந்து எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். அதாவது எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
இது வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மற்றவங்களுக்காகவும் நம்ம செய்யலாம், நமக்கு நாமவும் வந்து செஞ்சுக்கலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. வீட்டில் வந்துட்டு பெண்கள் பீரியட்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான்வெஜ் செஞ்சுட்டாங்க, சாப்பிட்டுட்டாங்க, பேரை பேரை பற்றிட்டு அப்படி அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, கவலையே வேண்டாம். எல்லாருமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை ஈஸியாகவே செஞ்சிடலாம், எந்த ஒரு தடையும் இல்லை. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நல்லதாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கருப்பு புள்ளியும் இல்லாமல் அழுகாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் கடையில் வாங்கும்போது கீரி பத்தெல்லாம் வாங்காதீங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த ஒரு தழும்பும் காயமும் வந்து இருக்கக்கூடாது. நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் ஏற்கனவே வச்சுருக்கிறதையே எடுத்துக்கலாமான்னு கேட்டால், இப்போ நீங்கள் இப்போ தான் வாங்கினீங்க, அதாவது இந்த 2 நாளில் தான் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஃப்ரிட்ஜ்லேயே வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் நீக்குவதற்காக தான் பயன்படுத்துகிறோம். அதனால் நல்லதாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக வந்து நீங்கள் வெட்டிக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை குடும்ப உறுப்பினர்களையும், அதாவது உங்கள் கணவர், குழந்தைகள் எல்லாரையும் வந்துட்டு நீங்கள் கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களோட வீட்டில் போர்ட்டிகோ இருக்கும் இல்லையா, கார் நிறுத்தும் இடம், அங்கே கூட நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருப்பாங்க. எல்லாரும் பார்த்து அடே இந்த குழந்தை நல்லா இருக்காளே, நல்லா படிக்கிறாளே, நல்லா எழுதுறாளே, நல்ல ஒரு ஸ்கூலில் ஒரு நல்ல பேர் வாங்குறாளே அப்படின்லாம் நினைப்பாங்க இல்லையா. அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த திருஷ்டியை வந்து நீங்கள் எடுத்தே ஆகணும். எல்லாரையும் கூப்பிட்டு இது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சரிபாதியாக வெட்டி வச்ச எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூடியில், அதாவது ஒரு பாதி இருக்குது பாருங்கள், அந்த பாதியில் வந்துட்டு நீங்கள் ரெண்டே ரெண்டு மிளகை வந்து குத்தி வைக்கிறீங்க. அதாவது ஒரு பாதியிலேயே 2 மிளகு குத்தி வைக்கிறீங்க. இன்னொரு பாதி இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு 2 கிராம்பை வந்து நீங்கள் குத்தி வைக்கிறீங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காரத்தன்மை வாய்ந்தது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், கவலை, நஷ்டங்கள், நோய்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒன்று தான். அதாவது அதிக காரத்துவம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னா முள்ளை முள்ளால் தான் எடுக்கணுங்கிற மாதிரி இந்த காரமான பொருட்களை வச்சு தான் ரிமூவ் பண்ண முடியும். அதனால தான் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பக்கம் 2 மிளகு, இந்த பக்கம் 2 கிராம்பு, இதை வந்துட்டு நீங்கள் குத்தி வச்சிடுறீங்க. அடுத்து இதெல்லாம் கொஞ்சம் கூட வெளியில் தெரியாத மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் உப்பு இருக்குது இல்லையா, இந்த உப்பை எடுத்து அது மேலே வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. 2 மூடியிலையுமே வந்துட்டு போட்டு விட்டுருங்க. அதுக்கு மேலே அந்த உப்பும் தெரியாத மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா குங்குமம் இருக்குது பாருங்க, இந்த குங்குமத்தை வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுருங்க. ஒவ்வொருத்தங்க சொல்லுவாங்க ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் அப்படின்னுட்டு. இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் குங்குமத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா அந்த ரத்த சிவப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பலி கொடுக்கறதுக்கு கூட சில அந்த பறவைகள் விலங்குகள் அதை கொடுக்கறதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழத்தை வந்து பலி கொடுப்பாங்க. அதனால் நம்ம இந்த இடத்துல ரத்த சிவப்பை பயன்படுத்துறது தான் நல்லது. அதனால் குங்குமத்தையே ரெண்டு மூடியிலையும் வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுருங்க. இப்போ தடவுனதையும் இப்போ ரெண்டையும் நீங்கள் ஒன்று சேர்த்திக்கிறீங்க. அதாவது ரெண்டு பாதியும் வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லையா, இப்போ ஒன்று மேலே ஒன்று வச்சு முழு எலுமிச்சம்பழம் மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிறேங்க. இப்போ இங்கே வந்து எனக்கு இந்த பரிகாரத்தையெல்லாம் செஞ்சு காட்டுறதற்கு கொஞ்சம் வசதி வந்து பத்த மாட்டேங்குது. இதே வந்து நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு செஞ்சு தான் காட்டியிருப்பேன். இப்போ நான் சொல்கிறதே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப தெளிவாக தான் சொல்லிகிட்ருக்கிறேன். நான் சொல்கிறத அப்படியே வந்து நீங்கள் செஞ்சுருங்க. எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணுங்கள். இந்த மூடியில் 2 மிளகு, அந்த மூடியில் 2 கிராம்பு, அதுக்கு மேலே நீங்கள் உப்பு ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணுறீங்க. அந்த உப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு குங்குமத்தை வந்து ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிக்கிறீங்க. இப்போ அதை வந்து ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் எப்படி முழுசாக இருந்துச்சு அதே மாதிரியே அது நீங்கள் இதை ரெண்டு மூடியும் சேர்த்து வச்சிடுறீங்க. வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையும் நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், இடது டு வலது, வலது டு இடது, இந்த மாதிரி 3 டைம் 3 டைம் வந்து சுற்றிருக்கேன். மேலேருந்து கீழேயும், அதாவது டாப் டு பாட்டம் 3 முறை வந்து சுற்றிடுங்க. சுற்றிய பிறகு உங்களுக்கும் நீங்கள் இதே போல் வந்து சுற்றிக்கோங்க. இடது கையில் வச்சு சுற்றுங்க. அதன் பிறகு நீங்கள் எச்சியெல்லாம் ஒன்றும் துப்ப தேவையில்லை. நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டு கேட் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு இந்த பக்கம் பாதியும் அந்த பக்கம் பாதியும் வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. கேட்டெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் இந்த பக்கம் ஒன்றும் அந்த பக்கம் ஒன்று வந்து வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றலையும் இது பார்த்திங்கன்னா நீக்கிடுச்சு. மேலும் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் வராத மாதிரி இது வந்து பார்த்துக்கும். இது அமாவாசை திதி முழுவதும் வந்து இருக்கட்டும். அடுத்து அதாவது புதன்கிழமை அமாவாசை முடிஞ்சிருது இல்லையா, அப்போ வந்துட்டு நீங்கள் இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது கவரில் போட்டு குப்பை போடுறேன்னா அங்கே கொண்டு போயிட்டு போட்டுட்டு வந்துடுங்க. மறக்காமல் ஒரு விஷயத்தை பண்ணுங்க. திருஷ்டி எடுத்த நீங்களும் திருஷ்டி எடுக்கப்பட்ட உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு 3 தடவை தலையில் தண்ணி தெளிச்சுட்டு அதன் பிறகு வீட்டுக்குள்ளே போங்க. முடிஞ்சால் குளிங்க. இது வந்து அதிசக்தி வாய்ந்த பரிகாரம், நல்ல ரிசல்ட் கொடுக்குற பரிகாரம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.